ஃப்ளேவர்ஸ் ஆஃப் தமிழ்நாட்டில் ரெசிபி பதினஞ்சு, மதுரையோட கழனி புளிச்சார். இது வந்து அரிசி களைஞ்ச தண்ணியில் தான் புளியை வந்து ஊற வைக்கணுங்க. பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கட்டாயம் சின்ன வெங்காயம் தான் சேர்ப்பாங்க. எனக்கு இங்கே கிடைக்காதனால நான் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கட்டாயம் சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை அது கூட ஒரு ஆறுலேருந்து ஒரு ஏழு வந்து மிளகாய் வத்தலை கிள்ளி வச்சுருக்கேன். பெருங்காயப்பொடி, மஞ்சள் பொடி. இதுக்கு வந்து வெறும் மிர மிளகாய் வத்தலோட காரம் மட்டும்தான். அதனால் நீங்கள் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ கரைச்சி வச்சுருக்க புளி ரெடியாக வந்து இந்த மாதிரி கைட்டை நல்லா கரைச்சி சக்கையை தூக்கி அங்கிட்டு போட்டுட்டு வடை சட்டி வச்சு நல்லா வடை சட்டியை வந்து சூடாக்கிக்கலாம். முந்தியெல்லாம் வந்து எங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது எங்கள் அம்மா காய்ச்சல் இல்லை அவங்க வந்து கோயிலுக்கு இல்லை வந்து கல்யாணத்துக்கு எங்கேயாவது போயிட்டாங்க, பிள்ளைகளுக்கு வந்து உடனே செஞ்சு தரணும் அப்படின்னா இந்த கழனி Pulicharu வச்சு தேங்காய் துவையல் வைப்பாங்க. ஒரு சைடில் ஒரு முட்டை ஆம்லேட் போட்டு கொடுப்பாங்க. அடடடா அமிர்தமாட்டிக்கு இருக்கும். இப்போ வடை சட்டியில் நல்லா எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பெருங்காய பொடி போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதும் அது கூட வரமிளகாயும் போட்டு அதையும் நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்கி வரமிளகாயும் நல்லா வதங்கினதும் நான் எடுத்து வச்சுருந்த வெங்காயம் இவ்வளோ தான் இதுக்கு வேலை. நல்லா இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறம் மாறி அளவுக்கு வதங்கணுங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து இந்த புளி தண்ணியை சேர்த்துட்டு மஞ்சள் பொடியை போட்டு உப்பு போட்டுட்டு நல்லா இது வந்து கொதிக்கணும். அது வேறு எக்ஸ்ட்ரா வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போடல. இந்த கொதிக்கிறது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்ருங்க. உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு மூடி வச்சுட்டு இதுக்கு வந்து நல்லா சாதத்தை வந்து பானையில் சைடில் வடிச்சுட்டு ஒரு பக்கம் ஆம்லேட்டு, ஒரு பக்கம் தேங்காய் துவையல், ஒரு அடுப்பில் வந்து கழனி Pulicharu. வேறு வேலையே இல்லை. பத்து நிமிஷத்தில் நம்ம வந்து கொதிக்க கொதிக்க சாப்பிட்லாம். இப்போ அடிக்கிற அந்த மார்கழி மாத குளிருக்கு நீங்கள் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அம்புட்டு அமிர்தமாக இருக்கும். நான் அப்படியே கரண்டி ஆம்லேட் ரேஞ்சுக்கே ஒரு சூப்பரான ஒரு ஆம்லேட் போட்டுட்டேன். துவையல் வைக்கலை, நான் மட்டும்தான் இருந்தேன். அதனால் துவையல் எதுவுமே வைக்கவே இல்லைங்க. அவ்வளோ ஒரு அமிர்தமாக இருக்குது. எனக்குமே இங்கே அடிக்கிற குளிருக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப தேவாமிர்தமாக இருக்குது. நல்லா சாதத்தை வந்து தட்டில் போட்டு கைட்டு அந்த மாதிரி நொறுக பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சு இதில் நம்ம எடுத்து வச்சுருந்த, அதாவது ரெடி பண்ணி வச்சுருந்த கழனி புளிச்சாரையும் போட்டு நல்லா மறுபடியும் கைட்டை நல்லா பிசைஞ்சு கொஞ்சமாக வந்து தேங்காய் துவையல், கொஞ்சமாக வந்து ஆம்லேட்டு உள்ளே வச்சு உள்ளே அடித்து பாருங்கள். அடடடடா அம்புட்டு அற்புதமாக இருக்கும். கட்டாயம் செய் செய்யாதவங்க இது வரைக்கும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கும் கொடுங்க. ரொம்ப விரு பிரி பிரியமாக சாப்பிடுவாங்க. நிறைய ரெசிபிஸ் இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள். இன்னொரு வீட்டில் பார்க்கலாமா?